ஓ சாய்ராம் வணக்கம். அப்பாவோட ஆசீர்வாதத்தில் நேற்று நீங்கள் ஒரு லைவ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க. உண்மையிலே பெரிய விஷயம் சாய்ராம். நேற்று லைவில் பார்த்தீங்கன்னா அப்பா பட்டாம்பூச்சி உருவத்தில் அவ்வளோ அழகாக சுற்றி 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 வந்தார். ஆனால் கடைசியில் வந்து நான் பாபா மேலே உட்காருவார மாதிரி நினச்சேன், அதே மாதிரி வந்து உக்காந்தார் சாய்ராம். அவர் உட்காந்துருக்கிற இடத்த பாருங்களேன், எவ்வளோ அழகாக எவ்வளோ நாழி உட்காந்தார். லைவில் பார்த்தவங்க நிறைய பேர் ஆச்சரியப்பட்டாங்க, இவ்வளோ தூரம் ஒரு பட்டாம்பூச்சி உட்காருமான்னு. அந்த மஞ்சள் கலர் சாமந்தி பூ இருக்குல்ல சாய்ராம், அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலரில் பட்டாம்பூச்சி உட்காந்துருக்கு. நான் லைட்டாக உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இது பார்த்தீங்க தெரியுதுங்களா? அதான் பட்டாம்பூச்சி. எவ்வளோ அழகாக அந்த பட்டாம்பூச்சி வந்து லைவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 20 நிமிஷத்துக்கு மேலே அப்படியே உட்காந்துருந்தது, எங்கேயுமே ஓடலை சார். உண்மையிலே அது ஒரு பெரிய விஷயம். அது நல்லா பறந்து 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 வந்தது. லைவ் நேற்று பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த லைவ் வேணால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், உள்ளே போய் பாருங்கள். ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் ஆரத்தி லைவ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இது எடுத்தது. லைவ் எடுக்கும்போது எடுக்கலை, நான் இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் எடுத்துக்கிறேன். அது எப்போ போச்சுன்னா கிட்டத்தட்ட 8:30 மணிக்கு 8:30 மணி வரைக்கும் இருந்தது சார். 8:30 மணி வரைக்கும் அங்கேயே உட்காந்தது. 8:30 மணிக்கு அப்புறம் நாங்கள் கோயிலை சாத்தலான்னு வந்து பார்க்கும்போது அங்கே இல்லை. 8:30 மணி வரைக்கும் அது ஏன்னா நம்ம இங்கே 8-9 மணிக்கு மேலே கோயில் நான் சாத்திட்டு தான் போவோம். பார்த்தா அதுக்கப்புறம் அங்கே இல்லை. உண்மையிலேயே அப்பா உயிரோடு இருந்து எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுத்தார் சார். யாருக்கு இந்த அதிசயம் கிடைக்கும்? பாபா எந்த உருவத்தில் வருவார், எப்படி வருவாருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளுடைய ஆசீர்வாதத்தை கேட்டுட்டு அப்பா ஓடோடி வந்திருக்கிறார். பட்டாம்பூச்சி உருவத்தில் நான் வந்திருக்கிறேன்டா, என்னை தரிசனம் பண்ணுங்கடா, நான் 7 கடலுக்கு அப்பால் இருந்தாலும் நான் துவாரகமாயில உயிரோடு இருக்கிறேன்டா என்று சொல்லியிருக்கிறார். பொதுவாகவே பட்டாம்பூச்சி பறக்கிறது பரிசுத்தமான ஆத்மாக்கள் வந்து நம்ம மேலே படுற மாதிரி. அது என் மேலே 2 வாட்டி உக்காந்தது, அப்புறமா பறந்து போச்சு. நான் லைவில் இருக்கும்போதே என் மேலே 2 வாட்டி என் முதுகில் உக்காந்துட்டு அதுக்கப்புறமா அப்பா உண்மையிலேயே ஆசீர்வாதம் பண்ண மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறமா தான் வந்து இங்கே உட்காந்தாரு 2 வாட்டி. அதுக்கப்புறமா நம்ம துவாரகமாய் பாபா அங்கே இருக்கிறார்ல, அந்த மண்டபத்தில் இருக்கிற பாபாவை சுற்றிட்டு வந்து உக்காந்து அங்கே இல்லாமல் அதுக்கப்புறமா இங்கே வந்து கீழே வந்து உக்காந்தார் சார். அவ்வளோ பெரிய சந்தோஷத்தை அப்பா நமக்கு கொடுத்துருக்கிறார். யாருக்கு இந்த காட்சி கிடைக்கும்? பணம் கொடுத்தாலும் யாருக்கும் கிடைக்காது சார். உண்மையிலே சொல்கிறேன், பணம் கொடுத்தாலும் இன்னும் அவர் போகாமல் இருக்கிறார் பாருங்க. இன்னும் அங்கே தான் உட்காந்துருக்கிறார். இன்னும் அப்பா அங்கே தான் உட்காந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் வழங்கி கொண்டு இருக்கிறார். எவ்வளோ சந்தோஷமாக ஆசீர்வாதம் வழங்குறார் பாருங்க சார். கிட்ட கூட நம்ம போய் பார்க்கலாம், ரொம்ப சந்தோஷமாக. ஏன்னா பாபா இதுக்கப்புறம் இவ்வளோ சந்தோஷம் நம்ம கூட வந்திருக்கிறார். அந்த மஞ்சள் கலர் பட்டாம்பூச்சி உண்மையிலே அப்பா ரொம்ப சந்தோஷம்ப்பா. கோடான கோடி நன்றிகள். லைவ் பார்த்தவங்க யாருன்னு தெரியல, லைவ் பார்க்கும்போது தெரியும். அப்பா பட்டாம்பூச்சி ஒருவேளை என்னை வாழ்த்திட்டு அப்பா இங்கே வந்து உக்காந்து ரெஸ்ட் எடுக்கிறாருன்னு நினைக்கிறேன். நான் உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு முறை அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. பட்டாம்பூச்சி உருவத்தில் எங்களுக்கு காட்சி கொடுத்த சாயப்பா, உங்களுக்கும் எங்களோட பிரார்த்தனை அனைத்தையும் நிறைவேற்றி தருவீங்கன்ற நம்பிக்கையோடு நாங்கள் உங்கள் பாதத்தில் சரணாகதி அடைகிறோம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக். ஓம் சாயப்பா, சாயப்பா, ஓம் சாயப்பா.